குழந்தை டாக்டரை நம்பி ஏமாந்தேன். புருஷன் மாமா எல்லாம் மோசம். நர்ஸ் கொடுத்த பகீர் ஸ்டேட்மெண்ட். குடைச்சலை கொடுக்கும் குடும்பம். விருதுநகர் மாவட்டம் கம்மாப்பட்டி அருகே அமைந்துள்ளது ஸ்ரீவில்லிபுத்தூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயபிரதீபா. 30 வயது மதிக்கத்தக்க இவர் சென்னையில் செவிலியராக பணிபுரிந்து வந்தார். முன்னதாக திருமணம் முடிந்த ஜெயபிரதீபாவுக்கு சில ஆண்டுகளிலேயே திருமண உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனால் ஜெயபிரதீபா விவாகரத்து பெற்று தனியாக வசித்து வந்தார். இதையடுத்து குடும்பத்தினர் ஜெயபிரதீபாவுக்கு இரண்டாவது திருமணம் முடிக்க ஆசைப்பட்டனர். தொடர்ந்து ஜெயபிரதீபா சம்மதத்துடன் வரன் தேடி வந்தனர். அப்போதுதான் ஜெயபிரதீபாவுக்கு தூரத்து சொந்தமான அசோக் பாண்டியனை மணம் முடிக்க குடும்பத்தினர் முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. அசோக் பாண்டியன் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகள் நல மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். அத்துடன் திண்டுக்கல் நகரில் கிளினிக் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இவரும் திருமணம் முடிந்து விவாகரத்து பெற்ற நிலையில் இருந்ததால் அவரிடம் செவிலியர் ஜெயபிரதீபா குடும்பத்தினர் திருமணம் குறித்து பேசியுள்ளனர். அதற்கு மருத்துவர் அசோக் பாண்டியன் குடும்பத்தினரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இரு வீட்டார் சம்மதத்துடன் மருத்துவ தம்பதியின் திருமணம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நாகல் நகரில் உள்ள பகவதி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. தம்பதியினர் இருவருக்கும் விவாகரத்துக்கு பின் நடைபெறும் இரண்டாவது திருமணம் என்றாலும் செவிலியர் ஜெயபிரதீபா குடும்பத்தினர் சீர்வரிசையாக 35 பவுன் தங்க நகைகள், 1.5 லட்சம் பணம் மற்றும் வெள்ளி பொருட்கள் என தடபுடலாக திருமணம் செய்துள்ளனர். இந்த இரண்டாவது திருமண வாழ்க்கையாவது ஜெயபிரதீபாவுக்கு பிடித்த மாதிரி இருக்கும் என குடும்பத்தினர் நினைத்திருந்த நிலையில் திருமணம் முடிந்த மூன்றாவது மாதத்திலேயே குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. மாமியார் அனுராதாவும் மாமனார் பாண்டியனும் தொடர்ந்து மருமகள் ஜெயபிரதீபாவிடம் சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடுமையான மன அழுத்தத்தில் ஜெயபிரதீபா இருந்துள்ளார். இத்தகைய சூழலில் கணவர் அசோக் பாண்டியன் மனநிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் உள்ளதாகவும் அதனால் பிரிந்து செல்லுமாறு மாமனார் மாமியார் கூறி கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இரண்டாவது திருமண வாழ்க்கையும் துறந்த ஜெயபிரதீபா கணவன் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இதையடுத்து திருமண வாழ்க்கையிலிருந்து மீண்டும் பிரிவதாக முடிவெடுத்தவர் கடந்த மே 18ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகார் மனுவில் தனது கணவன் குடும்ப கொடுமை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் தனது உடைமைகளை மீட்டு தர வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் தனது டாக்டர் கணவர், மாமனார் மற்றும் மாமியார் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார்.
புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் விசாரணை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.